சிட்டில அத்தை வீட்ல இருக்கிற ஹரிதா சுபாஷ் ஆபீஸ்ல சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ஆபீஸுக்கு லீவ் விட்டதுனால ரெண்டு பேரும் வீட்ல உக்காந்து டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஹரிதா இப்படி சொன்னா, சுபாஷ், நைட் நான் சொன்ன விஷயத்த நீங்க யோசிச்சிங்களா? நம்ம எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அம்மா உங்க அண்ணன் அண்ணிய விட்டுட்டு இங்கிக்கு வரமாட்டாங்க. நீ நினைச்ச மாதிரி சொத்தை எல்லாம் நம்ம பேர்ல எழுதவே முடியாது. நான் இந்த விஷயத்த பேசாத விட்டுருன்னு சொன்னேனே ஹரிதா. நான் அவ்வளவு சீக்கிரம் இந்த விஷயத்த விட மாட்டேன் சுபாஷ். ஊர்ல இருக்கிற வீடு வயல உங்க அம்மா உங்க அண்ணன் பேர்ல எழுதிட்டா நம்ம கதி என்ன? நம்மளுக்கு என்ன ஹரிதா, நம்ம ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வீடு இருக்கு, வீடு லோன்ல இருக்கு சுபாஷ். சின்னையா சுஜாதாவோட சொத்தை நம்ம பேர்ல எழுதி வச்சா அந்த சொத்தை நம்ம வித்துட்டு வீடோ காரோ வாங்கிக்கலாம். நம்ம கூட வேலை செய்யறவங்க எல்லாரும் கார் வச்சிருக்காங்க, நம்ம கிட்ட தான் சுபாஷ் கார் இல்ல. சின்னையா சுஜாதா என்னோட அப்பா அம்மா, அவங்கள இப்படி பேரு வச்சு கூப்பிடுறது எனக்கு பிடிக்கல. நீ அவங்கள அப்படி கூப்பிடாத ப்ளீஸ். சரி சுபாஷ், நான் அப்படி கூப்பிட மாட்டேன். நீ போய் அத்தை மாமாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வா. அவங்க பேர்ல இருக்கிற சொத்தை எப்படி என் பேர்ல எழுதிக்கணும்னு எனக்கு தெரியும், எழுதிக்குவேன். ஆமா, டிஃபனை பண்ணிட்டு போட்டா இல்ல அப்படியே போட்டா? டிஃபனை பண்ணாம போவாதேன்னு நான் சொல்ல மாட்டேன், சாப்பிட்டே போ. ஆமா, நீ எதுக்காக ஊருக்கு போற? திவாகருக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, கூட்டிட்டு வந்து விடுவாங்க. ஹரிதா, திவாகர் யாருன்னு தெரியுமா? தெரியும், உன் அண்ணன். அது மட்டும் இல்ல Chandrika, உன் அக்காவோட புருஷன் அப்படின்னு நீ சுத்தமா மறந்துட்ட. சோ what, அவங்க செய்யற வேலைக்கு அவங்கள இப்படிதானே பேரு வச்சு கூப்பிட முடியும் அப்படின்னு சொன்ன உடனே சுபாஷுக்கு கோவம் வந்து அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சுபாஷ நம்ப முடியாது. சின்னையா சுஜாதாவை நானே ஃபோன் பண்ணி வர சொல்றேன். நான் கூப்பிட்ட உடனே அவங்களும் சந்தோஷத்துல வருவாங்க. அவங்களுக்கு சிக்கனு மட்டனுன்னு ஆர்டர் பண்றேன். ஒரு 5000 ரூபாய் செலவாகும். 10 லட்ச ரூபாய் சொத்துள்ள அந்த வயலை என் பேர்ல எழுதிக்கிறேன் அப்படின்னு போன் எடுத்து தன்னோட அத்தை மாமாக்கு ஃபோன் பண்ண. அது சூரியதேவ கிராமம். குடிசை வீட்டுல சின்னையா சுஜாதா உக்காந்துகிட்டு இருந்தாங்க. ஏங்க, என் மனசு சின்னவனை பாக்கணும்னு ரொம்பவே ஆசைப்படுதுங்க. எனக்கும் அப்படிதான் இருக்கு சுஜாதா. ஆனா என்ன பண்றது சொல்லு, பெரியவங்கிட்ட சொன்னா சின்னவன் சிட்டில இருக்கானே அவன் வீட்டுக்கு அனுப்பவே மாட்டான். பெரியவன் சொன்னா மட்டும்தான் சின்னவனை போய் பார்க்கணுமா என்ன? ரெண்டு பேரும் நம்மளுக்கு ரெண்டு கண்ணு. இத்தனை நாளா பெரியவங்கிட்ட தானே இருக்கோம். இப்போ சிட்டில இருக்கிற சின்னவனை கூட போய் பார்த்துட்டு வரலாம். அவனை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்தா நம்ம மனசும் ஆறுதலா இருக்கும். என்ன சொல்றீங்க? இந்த விஷயத்த பெரியவங்கிட்டையும் பெரிய மருமகிட்டையும் சொன்னேன். என்ன சொன்னாங்க? இங்க பாருப்பா, இன்னும் நம்ம இந்த கிராமத்துல இருக்கிறது வேண்டாம். உன் தம்பி எப்படியும் பட்டணத்துல பெரிய வீடு கட்டியிருக்கான், நம்ம அங்கேயே போய் இருக்கலாம். உனக்கு கூட அவங்கிட்ட சொல்லி ஒரு நல்ல வேலைய பார்க்க சொல்றேன்னு சொன்னேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான்? ஆனா Chandrika அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஹரிதா வேற யாரும் இல்லல்ல, அவளோட சொந்த தங்கச்சி. பிறந்த வீட்டுல அக்கா தங்கச்சி ஒரே வீட்டு மருமகங்க, அவங்க மனசுக்குள்ள என்னென்ன யோசிக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல சுஜாதா. நம்ம இங்கே இருக்கிறதுனால Chandrika வுக்கு பாரமா இருக்கும். சாயங்காலம் வயல்ல இருந்து பெரியவனும் பெரிய மருமகளும் வருவாங்கல்ல, அப்போ ஒரு தடவை அவங்க கிட்ட பேசி பார்க்கலாம். சின்னவன் வீட்டுக்கு போய் 2 நாள் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே போன் ரிங் ஆச்சு. சின்னையா போன் எடுத்து பேசினாரு. மாமா, நான் ஹரிதா பேசுறேன். சொல்லுமா, எப்படிமா இருக்க ஹரிதா? உன் வீட்டுக்காரன் எப்படிமா இருக்கான்? மாமா, நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம், நீங்க கிளம்பி பட்டணத்துக்கு வாங்க. அப்படி சொன்ன உடனே சின்னையா சந்தோஷப்பட்டாரு. நாங்க கூட அதுதாமா யோசிச்சோம். யோசிச்சுக்கிட்டு ஏன் மாமா அங்கே இருக்கீங்க? கிளம்பி பட்டணத்துக்கு வாங்க. நீங்க எப்பவுமே அக்கா மாமா கூட தான் இருப்பீங்களா? எங்க கூட இருக்க மாட்டீங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, எங்களுக்கு 2 பேரும் தேவைதான். அப்படின்னா உடனே கிளம்பி இங்க வாங்க மாமா. சரி மருமகளே. மாமா. சொல்லுமா. நீங்க வரும்போது வீட்டு பத்திரம் வயலோட பத்திரம் எடுத்துட்டு வரணும்னு உங்க சின்ன புள்ள சொன்னாரு. அப்படி சொன்ன உடனே சின்னையா எதுவுமே பேசல. ஹலோ மாமா, ஹலோ. சரிம்மா அப்படின்னு சின்னையா போனை வச்சுட்டாரு. யாருங்க, சின்ன மருமகளா? ஆமான் சுஜாதா, நம்மள அங்க வான்னு கூப்பிடுறா. எவ்வளவுதான் இருந்தாலும் நம்ம சின்ன மருமகளுக்கு நம்மனா ரொம்ப பாசம் இல்லைங்க அப்படின்னு 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. மாட்டு வண்டியில திவாகர் அவனோட பொண்டாட்டியான Chandrika கூட வந்துகிட்டு இருக்கும்போது, என்னங்க நான் சொன்ன விஷயத்த பத்தி நீங்க கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? நம்ம சிட்டில போய் தம்பி கூட இருக்கிறது எனக்கு பிடிக்கல Chandrika. நம்ம இங்கேயே குடிசையிலேயே இருக்கலாம். ஆனா அத்தை மாமாவுக்கு ஊர்ல இருக்கிற தம்பி கூட தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. சுபாஷ் வீட்டுக்கு போனோம் போனோம்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்கல்லங்க. நான் உங்ககிட்ட கண்டிப்பா போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அவங்க கஷ்டப்படுவாங்கங்க. அப்பா அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன் Chandrika. ஆனா அவங்க உன்னை கூப்பிட்டு ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா நீ இப்படிதான் சொல்லணும். இங்க பாருங்கத்த, என்கிட்ட எந்த விஷயத்தையும் கேட்காதீங்க. ஆனா நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கதான் நானும் இருப்பேன் அப்படின்னு தானே சொல்லணும். அவங்க இங்க இருந்து சிட்டிக்கு போனா சிட்டில இருக்கிற சின்ன பையனும் சின்ன மருமகளும் அவங்கள தங்கத்தட்டுல வச்சு நல்ல தேரு மாதிரி ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் முந்தா நேத்து அப்பாக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் காசு அனுப்பி வைடா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன்னு சொன்னப்போ தம்பி எத்தனை பேச்சு பேசினான்னு தெரியுமா? மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? உங்க மனசு அவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி என் தங்கச்சி உங்களை ஏதான சொன்னாலாங்க? உன் தங்கச்சி மட்டும் இல்ல Chandrika, என்னோட தம்பி கூட வாய்க்கு வந்த மாதிரி பேசுனா. இப்ப நினைச்சாலும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம மட்டும் சிட்டில இருக்கிற நம்ம தம்பிகிட்ட போகக்கூடாது, நம்ம இங்கதான் இருக்கணும்.
இப்படி பேசிக்கிட்டே மாட்டு வண்டிய வீட்டுக்கு திருப்பினா. 2 நாள் ஆச்சு. அப்பா அம்மா 2 பேரும் சிட்டில இருக்கிற ஹரிதா வீட்டுக்கு வந்தாங்க. ஆனா ஹரிதா அவங்கள பார்க்காமயே போன்ல பேசிக்கிட்டே உக்காந்துருந்தா. அவங்க நின்னுகிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் ஹரிதா போன்ல பேசிக்கிட்டே இருந்தா. 1 மணி நேரத்துக்கு அப்புறம், சுஜாதா வா நம்ம உக்காந்துக்கலாம், மருமக நம்மள உக்கார சொல்லலங்க. மருமக போன் பேசிக்கிட்டு இருக்காமா, அவ பேசிக்கிட்டு இருக்கா, அப்புறமா கூப்பிடுவா அப்படின்னு 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே சுபாஷ் வந்தான். வந்ததுல இருந்து நின்னுகிட்டு இருக்கிற தன்னோட அப்பா அம்மாவையும் உக்காந்து போன் பேசிக்கிட்டு இருக்கிற பொண்டாட்டியும் பார்த்து கோவம் வந்துச்சு சுபாஷ்க்கு. ஹரிதா பேசிக்கிட்டு இருக்கிற போன் எடுத்து கீழே போட்டு உடைச்சா. ஹரிதாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. ஹரிதா சுபாஷ் கன்னத்துக்கு ஓங்கி அரைஞ்சா. அத பார்த்து சுஜாதா கவலைப்பட்டாங்க. சுபாஷ் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அப்போ சின்ன மருமக ஹரிதா, சின்னையா சுஜாதா இப்ப உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? இப்படி அத்தை மாமாவை அவ பேர் வச்சு கூப்பிடும்போது மாமியார் மாமனார் ரொம்ப கவலையோட ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. வீட்டுக்குள்ள வந்த உடனே 2 பேருக்கு நடுவுல கலக்கத்தை மூட்டிட்டீங்களா? ஆமா, வந்ததுல இருந்தே நின்னுகிட்டே இருக்கீங்கல்ல, இங்கதானே இருக்கு சோஃபா, கொஞ்சம் உக்காந்துருக்கலாம்ல. அப்படி இல்லம்மா, மரியாதையா தானே எங்களை கூப்பிடணும். உங்களுக்கு மரியாதை கொடுக்க எல்லாம் நான் இங்கே கூப்பிடல, இங்கே நின்னுகிட்டு இருங்க, நான் உள்ள போய் வரேன் அப்படின்னு உள்ள போனா. எங்க நம்ம சின்ன மருமகளுக்கு ரொம்ப திமிரு இல்லைங்க. அது சாதாரணமான திமிரு இல்ல சுஜாதா, சாஃப்ட்வேர் திமிரு. நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம புள்ளைய அடிக்கிறா அப்படின்னா நம்மளோட நிலைமை எப்படி இருக்கும்னு நினைச்சாவே ரொம்ப பயமா இருக்கு சுஜாதா. நம்ம இங்க இருக்கிறது வேண்டாம், திரும்பி போயிடலாம். நம்ம பெரிய புள்ளையும் மருமகளும் எவ்வளவு சொன்னாலும் பேச்ச கேட்காம வந்தோம். Chandrika வை கூட ரொம்ப திட்டிட்டாங்க. 2 பேரும் ஒரே வயித்துல பிறந்திருந்தாலும் அக்கா பாவப்பட்டவ, தங்கச்சி திமிரு புடிச்சவ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஹரிதா கையில ஒரு பேப்பர் எடுத்துட்டு வந்து, இந்தாங்க இதுல சைன் போடுங்க. என்ன காகிதமா இது? சொத்தெல்லாம் என் பேர்ல எழுதி வச்சிருக்கேன், இதுக்கு நீங்க சைன் போட்டு கொடுங்க. இதுக்காக தான் எங்களை வர சொன்னியாமா? அப்புறம் Chandrika மாதிரி நானும் சேவை பண்ணுவேன் அப்படின்னு வந்திருக்கீங்களா? நாங்க அப்படி எழுதி கொடுக்க மாட்டோமா. எங்களோட சொத்து மொத்தமும் என்னோட பெரிய மருமகனும் மருமகளுக்கும் தான். எப்போ சொத்து பத்திரத்தை எடுத்துட்டு வான்னு நீ சொன்னியோ அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த விஷயத்த நீங்க எனக்கு சொல்லவே இல்லைங்க. நீங்க இப்படி சொன்னா வழிக்கு வரமாட்டீங்க, எப்படி உங்களை என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு உள்ள போனா. சின்னையா சுஜாதா அங்கிருந்து கிளம்பி போலான்னு கதவு கிட்ட வரும்போது ஹரிதா அப்பவே பெல்ட்டை எடுத்துக்கிட்டு அங்கிக்கு வந்தா. அத பார்த்து சின்னையா சுஜாதாவும் ரொம்ப பயந்துட்டாங்க. ஆனா வெளியில இருந்து சுபாஷ் வந்தான். அப்பா அம்மா, வெளிய ஆட்டோ நிக்குது, இனிமே எப்பவுமே இந்த பக்கமே வராதீங்க.
சுபாஷ், நீ என்ன பண்றேன்னு யோசிச்சுதான் பண்றியா? இங்க பாரு ஹரிதா, நம்ம அப்புறமா பேசிக்கலாம். எங்க அண்ணன் எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கான், என்ன படிக்க வச்சான். இந்த சொத்து கூட என்னோட அப்பா அம்மா சம்பாதிச்சது கிடையாது, என்னோட அண்ணன் சம்பாதிச்சது. உண்மையிலேயே என் அண்ணன் சம்பாதிச்சது. நோ, நான் நம்ப மாட்டேன். நம்பிதான் ஆகணும். ஆமா மருமகளே, இந்த சொத்து எல்லாமே என்னோட பெரிய மருமகன் சம்பாதிச்சது. ராத்திரி பகலுன்னு கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கான். பாருமா மருமகளே, கல்யாணமாயி 5 வருஷமாச்சு. உன் அக்காவுக்கு குழந்தை பொறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் உங்க அக்காவுக்கு ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கோன்னு சொன்னேன். அப்போ உங்க அக்கா என்ன சொன்னா தெரியுமா? குழந்தைங்க இல்லன்னு யார் அத்தை சொன்னது? சுபாஷ் ஹரிதா எங்களோட பசங்க தானே. சுபாஷ் அண்ணின்னு எவ்வளவு சந்தோஷமா கூப்பிடுறாரு. அண்ணில அம்மா இருக்கிறேன்ல அத்தை, நான் சுபாஷுக்கு அம்மா தானே அத்தை அப்படின்னு அண்ணி சொல்லும்போது கண்ணுல இருந்து கண்ணீர் வரல, ஆனந்த கண்ணீர் தான் வந்துச்சு. சுபாஷ் சொன்ன உடனே ஹரிதா அவ செஞ்சது பெரிய தப்புன்னு ஒத்துக்கிட்டா. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கிராமத்துக்கு வந்தாங்க. Chandrika திவாகர வேண்டிக்கிட்டாங்க. தப்பாச்சி மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேட்டு எல்லாருமே அதே கிராமத்துல சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். அக்கா தங்கச்சியோட யுகாதி பண்டிகை. அக்கா தங்கச்சியான ஹரிதா Chandrika இந்த யுகாதி பண்டிகைய அவளோட சொந்த சித்தப்பா சித்தி தம்பியோட பண்டிகைய கொண்டாடணும் அப்படின்னு அவங்களுக்காக புது துணிய கூட வாங்கிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா போய்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தன்னோட பொட்ட பசங்களை பார்த்து சங்கரையா ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. Chandrika, ஹரிதா எப்படிமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இப்படி அவங்களோட பொண்ணுங்களை ரொம்ப பாசமா பேச வச்சாரு. அந்த பாசத்தை பார்த்து ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. சித்தப்பா, நாங்க நல்லா இருக்கோம். சித்தி தம்பி எப்படி இருக்காங்க? அவங்க நல்லா இருக்காங்கம்மா. ஆமா சித்தப்பா, சித்தி தம்பி எங்க காண்றதே இல்ல. இல்லம்மா, உள்ள இருக்கிறா. உங்களை பார்த்த சந்தோஷத்துல உங்களை உள்ள கூட கூப்பிடல. உள்ள வாங்க, உங்க சித்தி சமையலறையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கா. உன்னோட தம்பி அது என்னவோ மொபைல்ல ஒரு பாழா போன கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். இப்படி சங்கரையா வீட்டுக்குள்ள போனாரு. Chandrika ஹரிதா கூட பின்னாடியே போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் சோஃபால உக்காந்தாங்க. மங்கா, மங்கா, Chandrika ஹரிதா வந்திருக்காங்க, அவங்களுக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படின்னு சத்தம் போட்டு சொன்னாரு. அந்த சத்தத்தை கேட்டு சமையல் அறைக்குள்ள இருக்கிற மங்கா கோவமா தன்னோட மனசுக்குள்ள, ஆமா இந்த ரெண்டு பாழா போன மூஞ்சிங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்க? ஏதாவது ஒரு விஷயம் இல்லைன்னா இவளுங்க இங்க வரமாட்டாளுங்க. நல்ல விஷயம்னா வச்சுக்கிறேன், வேண்டாத விஷயம் அப்படின்னா துரத்தி அடிச்சிடுறேன். இப்படி வெறும் கைய வீசிக்கிட்டு அவங்க கிட்ட வந்தா. அவங்கள பார்த்த உடனே பொண்ணுங்க ரெண்டு பேரும் பயத்துல எந்திரிச்சு நின்னாங்க. மங்கா, தண்ணி கொண்டு வர சொல்லி சொன்னேனே. என்னங்க சும்மா தண்ணி தண்ணின்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்தா உள்ள போய் குடிங்க, இவங்களுக்கு வேணும்னா நீங்க கொண்டு வந்து குடுங்க. இப்படி மங்கா கோவப்பட்டு பேசும்போது சித்தி நல்லா இருக்கீங்களா? எதுக்கு வந்தீங்க? சித்தி எங்க மேல இவ்ளோ கோவம்? எனக்கு உங்களை பார்த்தா கோவமும் இல்ல, அதுக்குன்னு பாசமும் இல்ல. உங்க அப்பா அம்மா செத்து போன உடனே நம்ம சம்பந்தம் முறிஞ்சு போச்சு. இங்க எதுக்காக வந்தீங்க? அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சித்தி. நீங்க எங்களை வேண்டான்னு சொன்னாலும் எங்களுக்கு நீங்க வேணும். எங்களுக்குன்னு யாரு இருக்க சித்தி? நீங்க தானே. நாங்க ஒன்னும் உங்களுக்காக இல்ல, வந்த வழியா திரும்பி போங்க. மங்கா, சித்தி நீ இருக்க அப்படின்னு பசங்க பாசமா வந்திருக்காங்க. வந்தவங்கள இப்படி துரத்தி அடிக்காத. கொஞ்ச நேரம் வாய மூடிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி சொன்ன மங்காவோட மூஞ்ச பார்த்து பயத்துல, நானும் தங்கச்சியும் இந்த யுகாதி பண்டிகைய உங்க கூட சேர்ந்து செய்யலான்னு தான் வந்தோம். ஆமா சித்தி, எங்களுக்குன்னு யார் இருக்கா சொல்லுங்க? எங்களோட அப்பா அம்மா நீங்க தான். எங்களுக்கு பெரியவங்களா நின்னு ஆசீர்வாதம் பண்ண வேண்டியது நீங்க தான். தயவு செஞ்சு எங்களை போங்கன்னு மட்டும் சொல்லாதீங்க சித்தி அப்படின்னு சொன்ன உடனே சங்கரையா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா மங்கா மட்டும் கோவமா, ஆமா உங்க அப்பா அம்மா உங்களுக்குன்னு சேர்த்து வச்ச சொத்து நகை அப்படின்னு எதுவுமே இல்ல. எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீங்க இங்க வந்தீங்க? இங்க இருந்து முதல்ல கிளம்பி போங்க. உங்களோட பாழா போன மூஞ்ச இங்க காட்டாதீங்க, இங்க இருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொன்ன உடனே சங்கரையா கண்ணீர் விட்டாரு. Chandrika ஹரிதா கவலைப்பட்டுக்கிட்டு ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அது இல்ல சித்தி, சித்தி கித்தின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா கை காலை உடைச்சிருவேன். முதல்ல நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து வெளியே போங்க. வந்துட்டாளுங்க பண்டிகைய கொண்டாடுறதுக்கு. அப்படி இல்ல மங்கா. ஏங்க உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது, பேசாதீங்கன்னு சொன்னனா இல்லையா அப்படின்னு மங்கா Chandrika ஹரிதாவை வெளியே தள்ளி அவங்க பேக கூட வெளியே தூக்கி கடாசுனா. இப்படி என்ன பண்றதுன்னு தெரியாம அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேக தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கிராமத்துல இருக்கிற அவங்களோட வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி வீட்டுக்கு வந்தவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டு கட்டில மேல உக்காந்துகிட்டு, அக்கா சித்தி இப்படி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. ஆமாண்டி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் போயிருந்தோம்ல, பாசமா பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு பேசுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்படி பண்ணுவாங்கன்னு யோசிக்கல. அவங்க எப்பவும் போலதான் இருக்காங்க அக்கா. நம்ம மேல பாசமும் இல்ல, நம்ம மேல கோவமும் இல்ல. ஆமாம் தங்கச்சி, சித்தப்பா மட்டும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அக்கா எப்பவும் போல இந்த வருஷம் கூட நம்ம ஊர்லயே யுகாதி பண்டிகைய கொண்டாடலாம். அவங்க வீட்டுக்கு இவங்க வீட்டுக்கு போறது வேண்டாங்க்கா. இன்னொரு வேலை செய்யலாம் தங்கச்சி. மறுபடியும் யார் வீட்டுக்குக்கா போறது? நம்மளோட தாய் மாமா இருக்காருல்ல, அவரு வீட்டுக்கு ஒரு தடவை போயிட்டு வரலாமா? எதுக்காகக்கா அவங்க கிட்ட இவங்க கிட்டன்னு ஒரு ஒரு பேச்சு வாங்குறது? நம்ம சொந்தக்காரங்க நம்ம வேண்டான்னு நினைக்கிறாங்க. அவங்கள வேண்டான்னு நினைக்கும் போது நம்ம அவங்க வீட்டுக்கு போறது நல்லா இருக்கா? அவங்களோட தேவை நம்மளுக்கு இருக்குன்னு அவங்க எதுக்குக்கா யோசிக்கணும்? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலக்கா.
சரி தங்கச்சி, உனக்கே பிடிக்காதப்ப நம்ம எதுக்காக அங்க இங்கன்னு போனோம்? எங்கேயுமே போறது வேண்டாம், வீட்லயே நம்ம ரெண்டு பேரும் செஞ்சுக்கலாம். பசங்களை பட்டணத்துக்கு அனுப்பிட்டு வயசான தம்பதிங்க இருக்காங்கல்ல, அவங்க கூடிய நம்ம யுகாதி பண்டிகைய கொண்டாடலாம். அப்போ நாளைக்கு எல்லார் வீட்டுக்கு போய் யுகாதி பண்டிகைக்கு எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு வரட்டாக்கா? சரி தங்கச்சி. அப்பா அம்மா வேண்டான்னு பெத்தவங்கள தூக்கி போட்ட அந்த வயசான தம்பதிங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் Chandrika ஹரிதா ராமையா சீத்தம்மா அப்படிங்கிற வயசான தம்பதிங்க இருக்கிற வீட்டுக்கு வந்தாங்க. ராமையா வெளியில மெத்த மேல உக்காந்து இருந்தாரு. சீத்தம்மா அங்கேயே சமையல் செஞ்சுக்கிட்டு உக்காந்து இருந்தாங்க. Chandrika மெத்தையில உக்காந்துகிட்டு ராமையா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. ஹரிதா அடுப்புகிட்ட வேலை செய்யற சீத்தம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. என்ன தாத்தா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேம்மா. நீ எப்படிமா இருக்க Chandrika? நாங்க நல்லா இருக்கோம் தாத்தா. ஹரிதா அதோ ஆயா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. ஆமா, எனக்கு கேக்குது, கண்ணு கூட நல்லா தெரியுதுமா, நான் அவளை பார்த்தேன். அங்க உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். எங்களை பத்தி என்ன தாத்தா பேசிக்கிட்டு இருந்தீங்க? ஆமாடாமா, இன்னைக்கு நானும் என் பொண்டாட்டி சீதாவும் உயிரோட இருக்கிறோன்னா அதுக்கு காரணம் நீங்க தானே. நீங்க மட்டும் இல்லனா இந்த மாதிரி பண்டிகை நாங்க கொண்டாடி இருப்போமா? பண்டிகை அன்னைக்கு உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவீங்க, அதுக்கப்புறம் புது துணியெல்லாம் வாங்கி கொடுத்து எங்களை வழி அனுப்பி வைப்பீங்க. நாங்க அப்பா அம்மா இல்லாத அனாதை பசங்க, நாங்க பசங்க இல்லாத அப்பா அம்மா. அதுக்கு தானே தாத்தா இப்படி பண்டிகை நாள் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பண்டிகைய கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். பாட்டி, நாளைக்கு யுகாதி பண்டிகை, நாளைக்கு நீங்களும் தாத்தாவும் எங்க வீட்டுக்கு வரணும். இந்த தடவை நாங்க அங்க வர மாட்டோமா, நீங்க ரெண்டு பேரும் தான் இங்க வரணும். என்னங்க சொல்லுங்க. ஆமாமா, நாங்க எப்பவுமே பண்டிகைய உங்க கூட தானே உங்க வீட்ல வந்து கொண்டாடுவோம். இந்த தடவை நீங்க இங்க வந்து கொண்டாடணும். உங்களுக்காக எங்க பென்ஷன் காசுல துணிய வாங்கி வச்சிருக்கோம். நீங்க நாளைக்கு இங்க தான் வரணும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அக்கா தங்கச்சிங்க கண்ணீர் விட்டாங்க. என்ன சொல்றீங்க தாத்தா, நீங்க எங்களுக்கு துணி வாங்குனீங்களா? ஆமாண்டாமா, வரப்போற யுகாதி பண்டிகைக்கு நாங்க ரெண்டு பேரும் உயிரோட இருப்போமோ இல்லையோ, அதனாலதான் இப்பவே எங்க கையில இருந்த காசால உங்களுக்கு புது துணிய வாங்கி கொடுத்துருக்கோம். எப்பவுமே நீங்க தானே எங்களுக்கு வாங்கி கொடுப்பீங்க. நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நம்ம எல்லாருமே ஒன்னா பண்டிகைய கொண்டாடலாம் அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்ட உடனே அக்கா தங்கச்சிங்க சந்தோஷப்பட்டாங்க. அந்த வயசான தம்பதிங்க அவங்கள பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போற வழியில, என்னக்கா நம்ம தாத்தா ஆயாவ வீட்டுக்கு கூப்பிட்டு பண்டிகைய கொண்டாடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வந்தா இவங்க ரெண்டு பேரும் நம்மள அவங்க வீட்டுக்கு வர சொல்றாங்க. ஆமா தங்கச்சி, நம்ம சித்தப்பா சித்தி வீட்டுக்கு பண்டிகைய கொண்டாடலான்னு போயிருந்தோம். ஆனா அவங்க நம்மள துரத்தி அடிச்சிட்டாங்க. ஆமாங்கா, சித்தி கூட நம்மள பேசி திட்டி அமிச்சிட்டாங்களே.
ஆமாம் தங்கச்சி, அதுக்குதான் நம்மள வேண்டான்னு சொன்னவங்க நம்மளுக்கு வேண்டாம். இந்த ஆயா தாத்தா மட்டும்தான் நம்மளுக்கு தேவையானவங்க. இந்த ஆயா தாத்தா கூடயே பண்டிகைய கொண்டாடலாம். நீ என்ன சொல்ற? எனக்கு கூட சந்தோஷம்தான் அக்கா. இப்படி பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி 2 நாள் போச்சு. அன்னைக்கு யுகாதி பண்டிகை. அந்த வயசான தம்பதிங்களோட வீடு மாங்காய் இலை பூவால அலங்காரம் பண்ணிருந்துச்சு. வீட்ல ராமையா சீத்தம்மா புது துணிய போட்டுக்கிட்டு இருந்தாங்க. புது துணிய போட்டிருக்கிற ஹரிதா Chandrika கூட ரூம்ல இருந்து வந்தாங்க. அவங்கள அப்படி பார்த்து ராமையா சீத்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. இந்த துணி உங்களுக்கு ஆகுமோ இல்லையோன்னு பயந்துகிட்டு இருந்தேம்மா, ஆனா கரெக்டா இருக்கு. ஆமாம் தாத்தா, இந்த துணி எங்களுக்கு சரியா இருக்கு. ஆமாம் தாத்தா, இது வரைக்கும் நாங்க இவ்ளோ நல்ல துணிய போட்டதே இல்ல. நீங்களும் ஆயா எடுத்து கொடுத்த துணி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ யுகாதி பச்சடிய செய்யலாமா? செய்யணும் இல்ல சீதா. நானும் தங்கச்சியும் மார்க்கெட்டுக்கு போய் புது பானை, வெல்லம், புளி, மாங்காய், உப்பு, மிளகா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறோம் பாட்டி. இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, நாங்களே காலையில மார்க்கெட்டுக்கு போய் பச்சடிக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்படி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. இப்படி வீட்ல ஒரு பக்கம் எல்லாருமே உக்காந்துக்கிட்டு அவங்க முன்னாடி மாங்காய், வேப்பம்பூவு, புளி, உப்பு, மிளகாத்தூளு, வெல்லம் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு மாங்காய் பச்சடி செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி மாங்காய் பச்சடிய செஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம், பாட்டி சாப்பாடு எப்ப செய்யறது? அதுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் சீக்கிரமா ரெடி பண்ணிக்கணும். நான் கூட அத பத்தி மறந்தே போயிட்டேன். இப்பதானம்மா யுகாதி பச்சடி செஞ்சு சாப்பிட்டோம். சாப்பாட இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் செஞ்சு சாப்பிடலாம். இப்படி எல்லாருமே உக்காந்துகிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு யுகாதி பண்டிகைய கொண்டாடினாங்க. உங்களுக்கு கூட யுகாதி பண்டிகையோட வாழ்த்துக்கள். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.